ஆன்மீகத்தில் பயணம் செய்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் ஒரு குருநாதர்கள் தேவை. அப்ப அந்த குருநாதர் இருந்தா மட்டும்தான், அதாவது குருவருளும் திருவருளும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குருவருள் இருந்தா மட்டும்தான் திருவருளை கூட்டி கொடுக்கும். அந்த கொடுக்கக்கூடிய தன்மை இப்போ நம்ம உணர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த தன்மை ஒவ்வொரு நாளும் வகுப்பறையில சொல்லும் பொழுது என்னுடைய மாணவர்கள் கேட்பாங்க, மேம் நாங்கள் எப்படி வந்து இதில் பயணம் பண்றதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதற்கான அடியனுக்கு தெரிந்த சில வழிமுறைகளை சொல்லியிருக்கோம். அப்படி சொல்லும்போது சில மாணவர்கள் எங்களுக்கு இந்த மாதிரி உணர்வுகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏற்படக்கூடிய அனுபவத்தை இன்னும் ஆழமாக எப்படி உணர்வது அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த ஒரு சிறு முயற்சி தானே ஒழிய இது எத்தகைய ஒரு விளம்பர நோக்கமும் அல்ல. இது மீண்டும் வலியுறுத்தி கொள்கின்றேன். இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது எல்லாமே வியாபார நோக்கத்தில் இருக்கும் பொழுது ஆன்மீகம் கூட சில நேரங்களில் வியாபாரமாக ஆக்கப்பட்ட ஒரு காலகட்டம். அது அடியேனை வந்து பின்பற்றி வர
வீடியோனுடைய முழு பதிவையும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு போய் பாருங்க. அதோட அதுக்குரிய லிங்க் நம்ம கீழே கொடுத்துருக்குறோம். அந்த லிங்க் மூலமாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.